உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலன் ஆகப்பட்டது பிப்ரவரி மாத பலன்கள். பிப்ரவரி மாத பலன்களை நம்ம மிதுன ராசிக்காரங்களுக்கு பேச போறோம். அதற்கு முன்னாண்ட இந்த மாதத்தில் கிரக அடைவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் கன்னியில் கேது பகவான், ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான். ஜனவரி பதினஞ்சாம் தேதி மகரத்துக்கு சூரிய பகவான் வந்துட்டாங்க. சங்கராத்திரின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எல்லாத்துக்குமே தை திருநாள் வாழ்த்துக்கள். அதுக்கப்புறமாப்பட்டது கும்பத்துல சனி பகவான், மீனத்துல ராகு பகவான், குரு பகவான் மேசத்துல. அப்ப இந்த கிரக அடைவுகளாகப்பட்டது மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? mithuna rasi, மிதுன ராசியின் அதிபதி யாருன்னா புதன் பகவான். அந்த புதன் பகவான் ஆகப்பட்டது ஏழாம் இடத்தில் இருந்து உங்களை ஏழாம் பார்வையாக பார்த்துட்டு இருந்தார் ஜனவரி மாசத்துல. அந்த புதன் பகவான் ஆகப்பட்டது இப்ப பெயர்ச்சியாகி எட்டாம் இடத்துக்கு போறாரு. அந்த எட்டாம் இடம் என்பது சனி பகவானுடைய வீடு. அங்கே சனி பகவானும் ஆட்சியா இருக்கிறாங்க. அப்போ உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் சூப்பரா இருக்கிறாங்க. அப்ப அந்த ராசி அதிபதி நம்மளுக்கு எப்பவுமே நல்லா இருக்கும். எப்ப நம்மளுக்கு ராசி அதிபதி நல்லா இருக்கிறாங்களோ அப்ப நம்ம எந்த காரியமாக இருந்தாலும் துணிஞ்சு செய்யலாம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு அடுத்ததாக உங்களுக்கு வந்து பதினொன்னாம் இடத்து அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவானும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் உச்ச பலம் பெற்றிருக்கிறார். அப்ப அந்த பதினொன்னாம் இடத்து அதிபதிங்கிறது யாரு? லாபாதிபதி. அவங்க உச்ச பலம் பெற்றிருக்கிறார். இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானும் தனுசிலிருந்து பெயர்ச்சியாகி எட்டாம் இடத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயோடு சேர்ந்து ஆட்சி பெற்ற சனி பகவானுடைய வீட்டுல அவரும் நல்லா இருக்கிறாரு. இது போக உங்களுக்கு வந்து பார்க்க போனா பதினொன்னாம் இடத்தில் குரு பகவான்.
புரியுதுங்களா? அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான். அப்போ குரு பகவான் நல்லா இருக்கிறாரு, சனி பகவான் நல்லா இருக்கிறாரு, செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்கிறாரு, புதன் பகவான் நல்லா இருக்கிறாரு, சுக்கிர பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி அவர் நல்லா இருக்கிறாரு. இது போக உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்து அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி சூரிய பகவானாகப்பட்டது அதே எட்டாம் இடத்துல புதன் கூட சேர்ந்து புதாதித்ய யோகத்தோடு உங்களுக்கு இருக்கிறார். அப்ப இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்ணை மூடிட்டு எது வேணா செய்யலாம். அப்ப அந்த அளவுக்கு வந்து பார்க்க போனா முத்து முத்தான பலன்களை உங்களுக்கு இந்த கிரகங்களாகப்பட்டது வாரி வழங்குவதற்குண்டான சூழ்நிலையில இருக்கிறாங்க. அப்ப மிதுனராசி நேயர்களே, நீங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த மாத பலனை கண்டிப்பாக இது லீப் வருடம் இருபத்தி ஒன்பது நாட்கள். இந்த இருபத்தி ஒன்பது நாட்களும் உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முத்துமாறுதான். இந்த ஒவ்வொரு நாளையும் நீங்கள் பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில நீங்க சாதிக்கணும், சம்பாதிக்கணும், நீங்க உருப்பிட்டு நல்ல நிலைமைக்கு வரணும். உங்களுக்கு முன்னாண்ட உங்களை யார் யார் ஏளனம் பேசினார்களோ, யார் யாரு நகைத்து கேலி பண்ணாங்களோ அவங்களுக்கு முன்னாண்ட நீங்க ஸ்டடியா நிக்கணும், நீங்க சாதிக்கணும். நீங்க சாதிக்க பிறந்தவர்கள். மிதுன ராசியில பிறந்தவங்க யாரும் கோழை அல்ல, யாரும் அறிவில்லாதவர்கள் அல்ல. கண்டிப்பாக உங்களுடைய அறிவால் தான் இன்னைக்கு பல பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்க வந்து பார்க்க போனா அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அறிவை சொல்லி கொடுத்து விட்டு நீங்கள் இருக்கிற இடத்திலேயே நின்ன இடத்திலேயே ஓடிட்டு இருக்கிறீங்க. அப்ப உங்களுடைய பலம் உங்களுக்கு தெரியல. அப்ப உங்களுடைய பலம் உங்களுக்கு தெரிய வேண்டிய காலகட்டங்கிறது வந்தாச்சு. அப்ப டோட்டலா இத்தனை நாள் எல்லாத்தையும் வாழ வச்சது போதும், நீங்கள் வாழணும். நீங்கள் இருக்கிற இடத்தை விட்டு நகர்ந்து நீங்கள் ஒரு செல்வந்தரா வரணும், ஒரு செல்வாக்கா வரணும். உங்களை வந்து பார்க்க போனா எந்த ரூபத்திலையும் நீங்க இப்ப கீழே விழுவதற்கு சான்ஸே இல்லை. ஏன் காரணம்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்கிறாங்க. அந்த செவ்வாய் பகவானுங்கிறது யாருங்க? அதாவது வந்து பார்க்க போனா ஒரு ஒரு வீரமான கிரகம், ஒரு வேகமான கிரகம். அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது எந்த காரியத்தை எடுத்தாலும் நீங்கள் துணிஞ்சு செய்யலாம், வெற்றி உங்களுக்கு தான். அப்ப அந்த செவ்வாய் பகவானால கண்டிப்பாக உங்களுடைய உழைப்புல நீங்க வீரத்தை காட்டுங்க, உங்களுடைய அறிவை வந்து பார்க்க போனா ஷார்ப் பண்ணுங்க. இதனோடு ஐந்தாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவானும் அந்த செவ்வாயோடு இணைந்திருக்கிறதுனால கண்டிப்பாக ஐந்தாம் இடம் என்பது என்னன்னா உங்களுடைய பேர், உங்களுடைய புகழ், உங்களுடைய கீர்த்தி, உங்களுடைய வளர்ச்சி, இது எல்லாமே கண்டிப்பாக பல மடங்கு பெருகும்.
அப்ப இதனால பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பல காலமாக யோசனை பண்ணி நடக்காத விஷயங்களும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக நடக்கும். உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகள் பொருளாதார பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். உங்களுக்கு ஐந்தாம் இடத்ததிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால பொருளாதாரம் உங்களுக்கு வந்து பார்க்க போனா ரொம்ப நல்லா இருக்கும். பொருளாதாரத்துல ரொம்ப நல்ல வளர்ச்சி அடைவீங்க. அது போக வந்து பார்க்க போனா கவர்மெண்ட் தொழில கண்டிப்பாக ப்ரமோஷன் கிடைக்கும். அப்ப கவர்மெண்ட்ல ஒரு நல்ல பதவி வேணும்னு ஆசைப்படுவீங்க, அதுவும் உண்டாகும். அரசியல்ல நாம நீங்க ஒரு செல்வந்தரா வரணும். அரசியல்ல வந்து பார்க்க போனா நீங்க எதிர்பார்த்த இடத்துக்கு நீங்க போகணும். அரசியல்ல உங்களை விட மேல உள்ள உங்களுடைய பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும்னா கண்டிப்பாக இந்த டயத்துல கிடைக்கும். செவ்வாய் பகவான் உச்சம் அடைஞ்சிருக்கிறாருங்க. உங்களுக்கு பதினொன்னாம் இடத்த அதிபதி. அப்ப எந்த காலகட்டத்திலையும் நீங்கள் பயந்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாசத்துல இந்த இருபத்தி ஒன்பது நாட்கள்ல கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து பார்க்க போனா முத்தான பலன்கள் கொடுக்கும். இந்த ஒரு நாள் உங்களுக்கு வந்து பார்க்க போனா உங்களுடைய வாழ்க்கையில சரியான டர்ன் ஓவர். அப்ப அந்த இருபத்தி ஒன்பது நாள்ல நமக்கு ஏதாவது ஒரு நாள் ஆப்பட்டது நம்மளுடைய வாழ்க்கையில நீங்க எடுத்த முயற்சிகளுக்கு பலன் கொடுக்காதா அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பலன் கொடுத்தே தீரும். உங்களுக்கு வந்து நான்காம் இடத்த அதிபதி புதன் பகவான் அவங்களும் நல்லா இருக்கிறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா சனி பகவானும் நல்லா இருக்கிறாங்க. அப்ப இத்தனை கிரகங்கள் நல்லா இருந்தும் இந்த பீரியட்ல நீங்க வளர்ச்சி அடையாம எந்த பீரியட்ல வளர்ச்சி அடைய போறீங்க? இந்த பீரியட்ல கண்டிப்பாக நீங்க வளர்ச்சி அடைவீங்க. அது மட்டும் இல்ல, மிருகசிருஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை நான்கு பாதங்கள், அது போக புனர்பூசம் மூன்று பாதங்கள், இந்த நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. மிருகசிருஷம் செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய்ங்கிறது யாரு? உங்களுக்கு வந்து பார்க்க போன பதினொன்னாம் இடத்து அதிபதி. அவர் உச்ச பலம் வாங்கி இருக்கிறார். மிருகசிரச நட்சத்திரத்துல நட்சத்திரத்துல பிறந்தவங்க யாராக இருந்தாலும் இதற்கு முன்னாண்ட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தோத்து போயிருந்தாலும், நீங்க எடுத்த காரியங்கள் ஜெயமா ஜெயம் ஆகாம போயிருந்தாலும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக ஜெயமாகும். துணிஞ்சு பாடுபடுங்க, ஜெயிப்பது உறுதி. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா thiruvathirai natchathiram, ராகு பகவானுடைய நட்சத்திரம். அந்த ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த ராகு பகவான் பத்தாம் இடத்துல இருந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பதவி, உங்களுக்கு வெற்றி, உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கிறாங்க. புனர்பூச நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரம். அந்த குரு பகவான் உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்களும் ரொம்ப சிறப்பா இருக்குது.
அப்ப அந்த குரு பகவானுடைய அனுகிரகத்தினால மேலும் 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 உங்களுக்கு வந்து பணம், வசதிகள், வாய்ப்புகள் எல்லாமே வந்து சேரும். இதற்கு முன்னாடி கடன் பெற்றிருந்தாலும் கடன் எல்லாமே தீரும். கடனை அடைப்பதற்கு வழி பிறக்கும். அப்ப உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சோதனைகள் எல்லாமே தீர்ந்து நீங்க வந்து பார்க்க போன நல்ல இடத்துக்கு வர போறீங்க, நல்ல விஷயங்களை செய்ய போறீங்க. நீங்க வந்து பார்க்க போனா உங்க வாழ்க்கையில நல்லது நடந்துருச்சு அப்படின்னு சந்தோஷப்படக்கூடிய டைம் வந்தாச்சு. இது தெரியாம உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குன்னு நீங்க பாத்துக்கோங்க. இப்ப நான் சனி பகவான் நல்லா இருக்குன்னு சொல்றேன், குரு பகவான் நல்லா இருக்குன்னு சொல்றேன், செவ்வாய் நல்லா இருக்குன்னு சொல்றேன். இதே உங்க ஜென்ம ஜாதகத்துல இப்ப செவ்வாய் வந்து நீச்சமா இருக்கிறாரு, இல்ல சனி பகவான் நீச்சமா இருக்கிறாரு, எப்படி உங்களுக்கு பலன் கிடைக்கும்? அதனால உங்க ஜென்ம ஜாதகத்தையும் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஜென்ம ஜாதகம் தான் ஒரு மனிதனுக்கு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும். இப்ப அந்த ஜென்ம ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேயர்களே, மிதுன ராசியில பிறந்தவங்களே, ஆண்களே பெண்களே, எல்லாரும் வந்து பார்க்க போனா என்னை ரொம்ப ஊக்குவிச்சுட்டு இருக்கிறீங்க, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, உங்களுடைய ஜாதகங்களை அனுப்பிச்சு எனக்கு பார்க்க சொல்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த பதிவு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நல்லது நடக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.